இன்னொரு சரணமும் எழுதியிருக்கார் அவர். இன்னொரு மூன்றாம் சரணம் இருக்கு. இரவும் பகலும் யோசிக்கிறேன், என ஏ தினமும் பூசிக்கிறேன், சாலை மனிதரை வாசிக்கிறேன், தீயின் சிவப்பை நேசிக்கிறேன், பேதங்களே வேதங்களா கூடாது, இது ஒரு பொன்மாலை பொழுது. படத்தில் இருக்கோ இல்லைன்னு எனக்கு தெரியாது. அது என்னையே தினமும் பூசிக்கிறேன், நான் சுவாசிக்கிறேன், என்னையே தினமும் பூசிக்கிறேன். அந்த செல்ஃப் ரெஸ்பெக்ட் இல்லைன்னா, ஆத்மாபிமானம் இல்லைன்னா வாழ்றது ரொம்ப கஷ்டம். இருக்கிறத வச்சு தானே ஆத்மாபிமானம், இல்லாததை வச்சு அபிமானமே தேவையில்லை. ரொம்ப நன்றி. இதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு வரி, தினமும் எங்கெங்கே பாடினாலும் இந்த பாட்டை பற்றி நான் பேசிட்டே இருப்பேன். வானம் எனக்கு ஒரு போதி மரம், நாளும் எனக்கு அது செய்தி தரும். இதை விட வேறு வேறு பெரிய விசேஷமே கிடையாது. இதுதான் விவேகம் அப்படின்றது.